வணக்கம் நண்பர்களே. கவி பேரரசு வைரமுத்து எழுதிய தண்ணீர் தேசம் தொடர் எண் பதினொன்று. சொல்லின் அர்த்தம் தீர்மானிப்பது சொல்லல்ல, இடம். ஒரே ஒரு முத்தம் கொடு. இந்த தொடருக்கு கட்டிலில் பொருள் வேறு, தொட்டிலில் பொருள் வேறு, பாடையில் பொருள் வேறு. குளித்தல் என்பது ஒரு செயல்தான். அதற்கு கரையில் பொருள் வேறு, நின்று போன களத்தில் பொருள் வேறு. குளித்தல் என்பது அங்கே சுகாதாரம், இங்கே துரோகம். உப்புத்தூளுக்கு பதிலாய் வைரக்கற்களை அம்மியில் வைத்து அரைத்து விடுகிற ஒரு குழந்தை மாதிரி குடிநீர் என்று தெரியாமல் அதில் குளித்து முடித்த தமிழ் ரோஜா இப்போது அழுது அழுது அழுக்கானாள். ஆனால் அதுவும் நன்மையானது. உலக மகா யுத்தத்தில் முதல் குண்டு விழுந்தவுடன் சுறுசுறுப்படைந்துவிடும் ஒரு தலைநகரத்தைப் போல இருப்பு கணக்கெடுக்க தயாரானது படகு. எப்படியும் இரண்டொரு நாளில் கரை சேரலாம். ஆனாலும் ஆபத்தைத்தான் நாம் அதிகம் சிந்திக்க வேண்டும். மழைக்காலத்தில் கூடு கட்டி கொள்ளலாம் என்று தூக்கணாங்குருவி கோடையில் தூங்கிக் கொண்டிருக்க கூடாது. சரி சரி சரிபார், அரிசி எவ்வளவு அல, காய்கறி எவ்வளவு கணக்கெடு, நீர் எவ்வளவு உண்டு நிறு, எண்ணெய் மிளகாய் கடுகு எத்தனை நாள் வரும் எண்ணிச் சொல், உலையில் குமிழி கொதிக்குமே அப்படி படபடவென்று பேசி முடித்தான் பாண்டி. இதோ பாருங்கள் பாண்டி, மூன்று நாள் தேவைக்குத்தான் உணவு பொருள் கொண்டு வந்தோம். அதற்குள் திரும்பி விடுவதாய் திட்டம். உண்மை சொல்கிறேன், உணர்ச்சி வசப்படாமல் கேளுங்கள். கொண்டு வந்த அரிசி பன்னிரண்டு கிலோ, மூன்று நாளைக்கு நான்கு கிலோ வெந்தது போக இருப்பு எட்டு கிலோ. தண்ணீர் இருநூறு லிட்டர் கொண்டு வந்தோம். அதில் குடித்ததும் குளித்ததும் போக எஞ்சியிருப்பது எண்பது லிட்டர். ரவை மைதா இன்று மட்டும் வரும். தக்காளி அழுகாமல் இருந்தால் அடுத்த நாளைக்கும் வரும். இப்போது படகில் நிறைய இருப்பது டீசல் மட்டும்தான். இல்லை, நம்பிக்கையும் தான். கவலை அறிக்கை வாசித்த சலீமை கலைவண்ணன் இடைமறித்தான். சில நூற்றாண்டுகளுக்கு முன்னும் மழை இல்லை, சில நூற்றாண்டுகளுக்கு பின்னும் மழை இருக்கப் போவதில்லை என்ற வருந்தத்தக்க வானிலை கொண்ட பாலைவனத்திலும் காற்றின் ஈரப்பசையை உண்டு வாழும் தாவரம் உண்டு. சில நாட்களுக்காவது நாம் ஜீவிக்க முடியாதா? உணவு என்பது பழக்கம். உணவிருந்தால் மனிதன் உபரியாய் தின்கிறான், உபரியாய் குடிக்கிறான். ஒரு படகு தட்டுப்படும் வரை நாம் உடம்புக்காக உண்ண வேண்டாம். உயிரின் வேருக்கு மட்டும் கொஞ்சம் ஈரம் வார்ப்போம். சொல்லுங்கள், இன்னும் ஆறு வேளைக்குத்தான் உள்ள இந்த உணவை அதிக வேளைக்கு நீட்டிப்பது எப்படி?
கேள்வியின் பயங்கரத்தில் அங்கே மையம் கொண்டதொரு மௌனம். படகின் தலக் தலக் ஓசை மட்டும் அந்த மௌனம் பார்த்து சிரித்தது. பரதன் அந்த மௌனத்தை கனைத்து கலைத்தான். இனிமேல் ஒரு நாளைக்கு ஒரு வேளைதான் உணவு, ஒரு டம்ளர் தான் தண்ணீர், சரிதானா? அதை முதலில் ஒரு தைரியசாலி வழிமொழியட்டும் என்று எல்லோரும் பேசாமல் இருந்தார்கள். சரி, உம், ஆகட்டும், அப்படியே செய்வோம். ஆண்களில் எல்லோரும் அவசரமாய் வழிமொழிய தமிழ் ரோஜா மட்டும் உதடு திறக்கவில்லை. பத்து கண்களும் அவள் இரண்டு கண்களை மொய்த்தன. இறுதியில் அவள் எண்ணத்தை எழுத்து கூட்டினாள். குடிப்பதற்கு சரி, குளிப்பதற்கு? குடிப்பதற்கு ஒரு டம்ளர் தான் இருக்கிறது, நீ குளிப்பதற்கு ஒரு கடலே இருக்கிறது. கலைவண்ணன் தன் வார்த்தைகளையும் அவள் உள்ளங்கைகளையும் ஒரே நேரத்தில் அழுத்தி உச்சரித்தான். எடுத்த முடிவு அடுத்த நிமிடத்தில் அமல்படுத்தப்பட்டது. அதுவரை அரிசியை அளந்து சமைத்துக் கொண்டிருந்த சலீம் எண்ணி சமைக்க ஆரம்பித்தான். முன்பெல்லாம் உருளைக்கிழங்கை அவித்து தோலை உரித்தெறிகிறவன் இப்போது அதிலும் கூட சத்திருக்கும் என்று சமாதானம் சொல்லிக் கொண்டான். யுத்தம் உயிரின் மதிப்பை குறைக்கிறது, பஞ்சம் உணவின் மதிப்பை உயர்த்துகிறது. படகின் பின்விளிம்பில் மீண்டும் ஓர் அகதியின் போராட்டம் ஆரம்பமானது. தமிழ் ரோஜாவின் கண்ணீர் வற்றிய கண்களில் கோபம் குமுறியது. இங்கே பஞ்சு மெத்தை இல்லை, பரவாயில்லை. தலையணை இல்லை, தவறில்லை. மீன் பிசுக்கடிக்காத போர்வை இல்லை, வருந்தவில்லை. என் குறைந்தபட்ச தேவை குளிப்பது. அதற்கும் வழியில்லை என்றால் நான் வாழ்வதா சாவதா? தமிழ், உனக்கின்னும் விளங்கவில்லை. குளிப்பதை விட ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது குளிப்பது இரண்டாம் பட்சமாகிவிடும். இப்போது குளித்தல் என்பது உயிர் வாழ்தலின் அம்சமல்ல. குளித்தே ஆக வேண்டுமென்றால் கடலில் விழு, எழு. உனக்குள்ள குடி தண்ணீரில் ஒரு டம்ளர் ஒதுக்கி துண்டை நனைத்து துடை. கரை சேரும் வரை டம்ளர் தான் உன் குளியலறை. முடியவே முடியாது. என் உடம்பும் மனசும் நான் சந்திக்காத வாழ்க்கைக்கு தயாராகாது. உயிர் ஆசை இருந்தால் நிறம் மாறித்தான் தீர வேண்டும். இந்த விஷயத்தில் நீ விலங்குகளிடம் நிறைய விளங்கிக் கொள்ள வேண்டும். விலங்குகளா? ஆம், கடல் விலங்குகள். இதோ விரிந்து பரந்து சரிந்து நெகிழ்ந்து நிற்கிறதே இந்த நீல தண்ணீர். இதற்கு கீழே பவளம் மட்டுமல்ல, மனிதனுக்கு பாடமும் இருக்கிறது. இந்த சூரிய கதிர் இருக்கிறதே, இது முன்னூத்தி ஐம்பது அடி ஆழம் வரைதான் தண்ணீர் துளைக்கும். அதற்கு கீழே இருள்தான், இருள்தான். இந்த கடல் தோன்றிய நாள் தொட்டு இன்று வரை அங்கே இரவுதான். ஆனால் அங்கே வாழும் பிராணிகள் இருளில் இறந்து போகவில்லை. ஸ்குவிட் போன்ற பிராணிகள் தங்கள் உடம்பிலேயே வெளிச்சம் போட்டு உலவுகின்றன. தங்கள் சொந்த செலவில் சுய வெளிச்சம் போட்டுக் கொள்ளும் சில மனிதர்களைப் போல. அப்படியா? ஆமாம், எல்லா பிராணிகளுக்கும் இரண்டே லட்சியங்கள். என்னென்ன? இரை தேடுவது, இரையாகாமல் இருப்பது. ஆக்டோபஸ் என்ன செய்யும் தெரியுமா? தெரியாது.
எதிரி துரத்தினால் அதன் உடம்பு சில வண்ண திரவங்கள் கக்கும். கடல் நீரை நிறமாற்றி எதிரியின் கண்ணை குருடாக்கும். தண்ணீர் தெளிவதற்குள் தப்பித்தோடிவிடும். இந்த கதையெல்லாம் எனக்கெதற்கு? சூழ்நிலையை வெற்றி கொள்ளும் சூத்திரம் தெரிய வேண்டும் உனக்கு. வாழ்க்கையை வாழப்பார் அல்லது வாழ்க்கைக்கேற்ப உன்னை வார்க்கப்பார். அழுவதுதான் அவமானமே தவிர அவதி தாங்குதல் அவமானம் அல்ல. வெற்றி என்ற தேருக்கு எதிர்ப்பு, துன்பம் என்று இரண்டே சக்கரங்கள். சிரமம் வாழ்வின் சேமிப்பு. எல்லாம் கற்பனாவாதம். அவள் கத்தி முடித்து காது பொத்தினாள். அவன் நெருங்கி உட்கார்ந்தான். அவள் ஒதுங்கி உட்கார்ந்தாள். நீங்கள் மனிதகுல மீட்சிக்காக பேசுகிறீர்கள். எனக்கோ ஓட்டை படகிலிருந்து உடனே மீட்சி வேண்டும். இப்போது எனக்கு தனிமை வேண்டும். விட்டு விடுங்கள், என்னை தனிமையில் விட்டு விடுங்கள். அவள் சத்தமிட்டு பின்னேறினாள். உழக்கில் என்ன கிழக்கு மேற்கு, முட்டையில் என்ன வடதுருவம் தென்துருவம்? நாற்பத்தொன்பது அடி நீளம் கொண்ட சின்ன படகில் என்ன தன்னந்தனிமை? அவன் முனகிக் கொண்டே எழுந்து நடந்து முன் விளிம்பில் கலந்தான். தனிமை, வெறுமை, பெயர் தெரியாத ஒரு கிராமத்தில் வழி தெரியாமல் விழுந்தவர்களைப் போல ஒரு பிரம்மை. அந்த படகின் ஒரே ஆறுதல் தாளிப்பு வாசனைதான். அளந்து வைத்த சாப்பாடு, ஆளுக்கொரு மீன். சாப்பாட்டில் கடைசியில் மிச்சமானது போல் எல்லோருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு. ஒரே ஒரு தட்டில் மட்டும் சாப்பாடும் சாம்பாரும். எல்லா சோற்றையும் பசி பிசைந்தது. தமிழும் பிசைந்தாள். அவசரத்தில் பிசைந்ததில் சோற்றின் சூட்டில் அவள் ரோஜா தோல் வெந்தது. உருட்டிய கவலத்தை எல்லோரும் உண்ணப் போன போது நிறுத்துங்கள் என்று சத்தமிட்டு கத்தினான் சலீம். அதிர்ச்சியில் யாரும் அசையவில்லை. ஒவ்வொருவர் பங்காய் கொஞ்சம் கொஞ்சம் சோறு கொடுங்கள். அவன் இரு கை ஏந்தினான். ஏனென்று யாரும் கேட்கவில்லை. விசாலமாய் விசாரிக்க அவர்களின் பசிக்கு பொறுமை இல்லை. எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தார்கள். இரு கைகள் ஏந்தியும் ஒரு கையும் நிரம்பவில்லை. வசூலித்த சோற்றெடுத்து உள்ளே ஓடினான். ஓடிய வேகத்தில் உடனே திரும்பினான். சுண்டலிக்கு சோறு கொடுத்து விட்டேன், எல்லோரும் சாப்பிடலாம் என்று கூவினான். அவர்கள் கோரசில் புன்னகைத்தார்கள். தமிழ், சாப்பாடு எப்படி? கலைவண்ணன் கண்ணடித்தான். சாம்பார், சோறு இரண்டில் ஏதோ ஒன்றில் உப்பில்லை. எது என்று தெரியவில்லை. அதுவரை அமைதியாயிருந்த பாண்டி அதிர்ந்தெழுந்தான். சாப்பிடுவது பிச்சை சோறு, இதில் உப்பு பார்ப்பது உங்கள் தப்பு. வாயிலிருந்த சோற்றை கலைவண்ணன் தட்டில் துப்பினான். பாண்டி, இதுவரை உங்கள் வார்த்தை தடித்ததில்லையே. நாங்கள் தன்மானிகள், ஞாபகம் இருக்கட்டும். எங்கள் உடம்பில் ஓடுவது தமிழ் ரத்தம். எங்கள் உடம்பில் ஓடுவது மட்டும் இங்கிலீஷ் ரத்தமா? தமிழ் ரத்தம்தான், உரத்து பேசினான் பாண்டி. கொடுப்பது இலவசம், அதிலென்ன நவரசம்? இசக்கியும் சேர்ந்து கொண்டான். இவர்கள் கால் வைத்த நேரம் படகு பழுதாகிவிட்டது. பரதன் பழி போட்டான். விசைப்படகின் விளிம்பில் அமர்ந்திருந்த கலைவண்ணன் எழுந்து நின்றான். இப்படியெல்லாம் அவமானப்படுத்தினால் நான் கடலில் குதித்து விடுவேன்.
நீ என்ன குதிப்பது, நாங்களே தள்ளி விடுகிறோம். மீனவர் மூவரும் எழுந்து கலைவண்ணன் நெஞ்சில் கை வைத்து அழுத்தினார்கள். அவன் திமிரினான். வேண்டாம் வேண்டாம். தமிழ் ரோஜா ஆடும் படகில் ஆடிக்கொண்டே ஓடி வந்தாள். அதற்குள் மூவரின் மிருகபலமும் கலைவண்ணனை புரட்டி கடலில் தள்ளியது. உள்ளே விழுந்தவன் மூழ்கினான், வெளிவந்தான், மிதந்தான், மறைந்தான். கை கால்கள் உதறினான், நீர் குடித்தான், நிலை மறந்தான். காப்பாற்றுங்கள் என்று சைகை செய்தான். யாரும் அவனை காப்பாற்ற முனையவில்லை. ஐயோ ஐயையோ, அவரை காப்பாற்றுங்கள் என்று தமிழ் ரோஜா கதறினாள். எல்லோரும் இறுகி நின்றார்கள். யாரும் இறங்கவில்லை. தண்ணீரில் தத்தளித்தவன் மூழ்கி விடுவான் போலிருந்தது. அவன் ஏதேதோ உளறினான். தண்ணீர் குடித்து தமிழ் பேசியதில் ஒன்றும் புரியவில்லை. அவ்வளவுதான். அவன் தன் சுயபலம் இழந்து விட்டான் போல் தோன்றியது. காப்பாற்றுங்கள், தயவு செய்து காப்பாற்றுங்கள். அவர்கள் மசியவில்லை. முதுகு திருப்பிக் கொண்டார்கள். தொப்பென்று சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தார்கள். தமிழ் ரோஜாவை காணவில்லை. குதித்தவள் அவள்தான். ஆம், அலைகள் வரும் அடுத்த வாரம்.